பார்த்தீங்கன்னா அடுத்த பழத்தில் மீன் அடிச்சிருச்சுங்க. நம்ம சொல்லுக்கெல்லாம் புத்து போகணும். பால்செட்டுக்கார ஓட்டே ஆமாளு. இது கார்த்தி பச்சை பாலா, பச்சை பாலா ஏத்து ஏத்து ஏத்து. இது பாலா தானே? யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்போ வர குவாரிக்கு பால்சல் அடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் மணி 11 மணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கோம், பால்சல் அடிக்க வந்திருக்கோம். மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு விளாக கண்டிக்கணும். மறக்காமல் செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா கண்டிப்பாக விட்டுருங்க. சத்து மாவு, சத்து மாவு, அடுத்து பச்சரிசி மாவு, அடுத்து மைதா கொஞ்சம். மைதா பொடியா இது பச்சரிசி மாவு போட்டுக்க, அப்புறம் மைதா குடிக்கும்.
ஒரு 10 நாள்
போதுங்க போதுங்க போதும். கொஞ்சம் அப்படியே வச்சு மைதா ரொம்ப சேர்க்காதா.
காட்டை பறந்துடாமே.
அதான். போதுங்க. அன்றைக்கி மாதிரி புட்டு புட்டா பையன்.
அன்னைக்கு மையா.
ரொம்ப தண்ணி விடாமல் புட்டு புட்டா வேணும்னா தண்ணி சேர்த்துக்கிறோம்.
இதுக்கே தண்ணி பத்தல.
ஏன் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
கடி பணங்கிறானே.
தண்ணியை கொண்டு சேர்த்துக்கிறேன்ட்டா.
இல்லைண்ணே, தண்ணி கூட தானே தெரியுதா?
கேட்டாக்கா?
அந்த தீ தண்ணிக்குள்ள போடையில உழுந்துரும்.
மாவு உதிர அளவுக்கு நம்ம தண்ணியில் போடணும். அதான் மீன் கரெக்டாக இருக்கும்.
இங்கே அந்தனுங்க.
இங்கே அண்ணன் போய் உட்காந்துருக்கேன். இங்கே ஆலமரத்தில் போய் உட்காந்துருக்கேன்.
தேத்தனை முள்ளு போடக்கூடாது நாயிலோ.
3 4 சிக்கும்ல, 3 முள்ளு தான் போடணும். 4 முள்ளு 3 முள்ளு தான் போடணும். இல்லை 5 முள்ளு.
எங்கிட்டு வயசு வந்த போகக்கூடாது நீ.
இந்த ஓரத்தில் வீசு. ஆ அப்படி வீசியா? இந்த ஓரம் போனேன். இந்த ஓரம்.
இந்த ஓரத்துலையா?
ம்
இந்த ஓரத்தில் போகாது, அங்கிட்டு இதே போடும். அது வெயிட் இருந்துச்சு, அது பேரிங்கோட வெயிட் கிடையாதுல்ல.
ம் கிடக்கட்டும்.
ஆனால் அது பாலம் தானே
ஆழந்தே போகுதுல.
அந்த அரங்கிட்டுல.
ஆழந்தே. யார் சொல்ல ஃபஸ்ட்டு பால் செட்டு போட்டுருச்சு.
ஓகே சார்.
நரம்பு கம்மியாக தான் இருக்காதே.
அதை எடுத்து ஒரு மரத்து கவனிக்க விட்டுருங்க.
விடு விடு, இருக்கட்டே. எங்கேயும் போகுது. இங்கே போடு.
இதை கொண்டா
ஆ அதை போடு. இந்த நேரம் அன்னைக்கு போட்டல.
அங்கே
ஆ இங்கே அதில் விழுகணும். அதுதான் ஒன்று மதப்பு கரெக்டாக இருக்கணும். மேலே இங்கேயும் தான் போகும்.
இல்லைண்ணே, பால் உள்ள வச்சுக்காது.
அதை மட்டும் பிடிச்சிக்க, அதை மட்டும் பிடிச்சிக்க.
ஆஹா, இது கூட பிடிச்சா போதும்.
நரம்பு வருதான்னு பாரு.
அதுக்கு தான் நான் எப்பவுமே நான் வீடு போடுறது. ஓகே,
முடிஞ்சு.
இறங்குங்க. ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா அடுத்த பழத்தில் மீன் எடுத்துச்சுங்க. நம்ம முள்ளுக்கெல்லாம் புத்து போகணும். வாச்சத்துக்கார விட்டேன் ஆமானு. இது கருத்து பச்சை பாலா? பச்சை பாலா? ஏத்து ஏத்து ஏத்து. இங்கே பாலா தானே? பார்த்து பையன் ஏத்து.
எங்க இதுக்குடா இங்கே பாரு.
இதானே இதானே இதானே. இங்கே இருக்குண்ணே, அங்கே இருக்கு.
அண்ணே அண்ணே, அங்கே ஒரு நுர கிளம்பு வேறு.
அந்தியன் அங்கே. ஆ
உங்களுக்கு மட்டும் தெரியுது மீன் அடிக்கிறதுலாம்.
யாருக்கு பச்சை கலர் பால் மங்கி வருவாருங்க இங்கே. என்ன பாலே எழுதுறது தெரியுது, உள்ள முங்கிருச்சு.
இதுக்குள்ள எப்படா ஓடி வந்தீங்க எவ்வளோ வேணும்?
இங்கே என்ன பாலே முங்கிருச்சுனே, எவ்வளோ வேகம்.
நாங்களும் குத்துச்சு உள்ள வருச்சு.
ஆ எதுவும் கொண்டே இருக்கேன்.
எங்க மீனே காணும்.
இந்த தானே இங்கே வருதுனே. ஏத்தியா ஏத்தியா கத்தி பாத்தியா? எங்கேயா மீனை காண விட்டுருச்சா? எத்திரிச்சு வந்து நல்லா பெருசுனே.
வருது.
அடேங்க அப்பா, அன்றைக்கி 5 நிமிஷம் ஆயிடுச்சுனே இங்கேருந்து எடுக்கிறதுக்கு, கண்டு எடுக்கிறதுக்கு. நேரத்துக்கு ஒரு மொதல் கண்டை விழுந்துருச்சுங்க.
ரொம்ப நேரம் போயிடாது.
இல்லைண்ணே, பொறுமையாக எடுத்தா இருக்குங்க. என்னடா வாய் நுனியில தான் மாட்டிருப்பா. வந்துட்டு எங்கள் அப்பா என்னடா இவ்வளோ வேகமாக இருக்காது அது.
என்ன பேச்சா இருந்தாலும் காரியத்தில் கண்ணா இருக்கானப்பா.
எங்கள் அப்பா துவம்சம் பண்ணுதே. ஆ ஒரு போடு விளையாடத்தை விடு. இங்கே வாரு.
அத்துடா அத்துக்கிட்டு போயிடாமடா.
இல்லைண்ணே, அது எங்கேயும் போகாது. அது எவ்வளோ வேகமாக இருக்கும் பாருண்ணே.
பிடிச்சிடா தம்பி, பிடிச்சிடா தம்பி. தண்ணிக்குள்ளே சமுக்கு.
வந்துருச்சு. கட்டட்டா
ஏய் ஓடிடாமடா, என்ன அப்படி ஓட்டி விளாட்றீங்க?
வந்துருமே. ம் அப்படியே பிடிச்சி தூக்கியா. ஓகே, சால்ஸ் இது ஸ்பைடரில் மாட்டிருக்கா. நல்ல கண்டா இருக்கு.
நல்லா சிக்கிருச்சு. நல்லா வாய் பெருசாக ஏன் நம்மளதே இந்த மொத்தமாக சிக்கிச்சு.
நம் எல்லா நன்மையும் சிக்கிருச்சா?
ஏன் வாட்டருக்கு எனக்கு பாட்டுக்கு இருந்தா இதில் அப்படியே இருக்கு சிக்கிரு.
இந்த அந்த ஷாப்புக்குள்ள கிடக்குண்ணே.
நங்கு நங்குன்னு குத்திக்கிருந்துச்சு.
அகலமாக இருக்குது கண்டை. நேற்று போல் நெட்டு கண்டை இருந்துச்சு.
கீழே இறக்கி கீழே இறக்கி வை. பள்ளத்தில்
நல்ல உத்த முள்ளு தானே. ரெண்டு மூணு முள்ளு மாட்டிருக்கா.
தெரியல, வத்த முடியுது.
நல்லா தாண்டா வெளியில மாட்டேங்கிறா.
கை பால் செட்டு கையில் குத்திடுவேன்.
கீழே விட்டுக்கலாம்.
சைடு முள்ளு.
ஸ்பைடர் கொல்ல அடிக்கின்றா.
ம்
மற்றதுனா கூட பிரச்சனை இல்லை.
மெதுவா மெதுவா வச்சுக்கலாம்.
இது என்னடா அப்படி நிறம் மாட்டேங்குது? என்னடா வேற ஏதோ நிறம்ல கலர் கலர் நிறமா இருக்கு. இதானா அது?
இது நெட்டு பக்கம் இருக்கு.
அகலமாக இருக்கு வரியா.
கிராஸ் போடோ.
ம்
பாலை என்ன இல்லை விளக்குங்கிற
வாயை பாரு எப்படி மாட்டேன்.
முத மீன்.
வேற பால் செட் எதுவும் இல்லையா?
அதான் மீன் போட்ட சார்.
அண்ணா இவனா மூணு நடக்கணே.
அதே என்னமோ
ஏதாச்சும் மீனை கொண்டு பையில் போட போகிறோம். ரொம்ப ஆயிடுச்சு.
ஒரு கிலோ இருக்குமே தாராளமா.
அருமையா
சும்மா இல்லைண்ணே, ஆகாது.
தூரம் பத்திரம்
அருவா எடுத்து வெட்டி விடணும். இதில் போடு போடு போடு.
இங்கே உனக்கு
அன்றைக்கி வச்சோம்ல, அங்கனுக்குள்ள வச்சிரியா?
அம்மனை
ம் கல்லை தூக்கி வச்சுண்ணே.
தண்ணி கொஞ்சம் ஆழத்துல வை.
ஆமாம், வெயில் சரியான உள்ளுக்குள்ள ஒரு கல்லை கூட போட்டு வை.
அன்னைக்கு இங்கே வச்சு நாளைக்கு.
டப்புன்னு எடுத்து எடுத்துட்டேன்.
ஆ நல்லா உள்ளே இருக்கு, இன்னும் தள்ளி வையா.
அது நல்லா அளந்தானே.
ம் ஆளுமே கல்லை வைய. இது கார்த்தி.